அத்தியாயம் முப்பத்தி நான்கு மடாலயம் மாமல்லபுரத்தில் இருந்து திரும்பி வந்த அன்று இரவு மகேந்திர சக்கரவர்த்தி அழைத்து கொண்டு வேடத்துடன் கோட்டைக்கு வெளியே சென்றார் குதிரைகளை ஒரு மறைவான இடத்தில் நிறுத்திவிட்டு மங்களான நட்சத்திர வெளிச்சத்தில் மதிலை சூழ்ந்திருந்த அகலியின் கரை ஓரமாக அவர்கள் நடந்து சென்றார்கள் திடீரென்று அகழியில் படகு செலுத்தும் சத்தம் கேட்டு நரசிம்மர் அளவற்ற வியப்புக்கு உள்ளானார் அவரை சத்தம் செய்ய வேண்டாம் என்று சமிச்சை காட்டினார் மகேந்திரர் இருவரும் அருகில் இருந்த புதரி மறைந்து கொண்டார்கள் ஆம் படகு ஒன்று அகழியில் சென்று கொண்டிருந்தது அதை ஓட்டியவன் சத்தம் அதிகமாக கேளாதபடி சர்வ ஜாக்கிரதையாக துடுப்புகளை போட்டுக் கொண்டிருந்தான் படகு அக்கரையில் அதாவது மதில் ஓரத்தில் போய் நின்றது அதிலிருந்து இருவர் இறங்கினார்கள் அந்த சிறு படகை அவ் இருவருமாக இழுத்து கரையேற்றினார்கள் மதிலின் பக்கத்தில் அடர்த்தியாக வளர்ந்திருந்த ஒரு புதரின் மறைவில் அதை தள்ளினார்கள் மதில் அருகில் சென்று அவர்கள் நின்றது ஒரு கணம் அடுத்த கணத்தில் இருவரும் மாயமாய் மறைந்தார்கள் ஒரு பிரம்மாண்டமான சிலந்தி பூச்சியானது தன் அருகில் வந்த இரண்டு கொசுக்களை ஒரு நொடியில் நாக்கை நீட்டி விழுங்கிவிட்டு பழையபடி சலனமற்று இருப்பது போல் அந்த காஞ்சி கோட்டையானது தன்னை நெருங்கிய இருவரையும் கண்ணிமைக்கும் நேரத்தில் விழுங்கிவிட்டு மறுபடியும் அசைவற்று இருப்பது போல தோற்றமளித்தது இதையெல்லாம் பார்த்ததனால் குமார சக்கரவர்த்திக்கு உண்டான பிரமிப்பு நீங்குவதற்கு முன்னால் அங்கு இன்னொரு வியப்பான சம்பவம் ஏற்பட்டது பக்கத்தில் இருந்த வேறொரு புதரில் இருந்து ஒரு ஆள் திடீரென்று கிளம்பி வந்தான் அவன் சக்கரவர்த்தியை வணங்கிவிட்டு பணிவுடன் நின்றான் அவனை பார்த்து சிறிதும் வியப்புறாத மகேந்திரர் சத்ருக்னா இந்த சுவரில் உள்ள கதவு எங்கே திறக்கிறது என்று ஊகிக்கிறாய் என்று கேட்டான் ராஜவிகாரத்தில் புத்தர் சிலைக்கு பின்னால் திறக்கலாம் சுவாமி என்றான் சத்ருக்னன் சுவரில் கதவு வைத்தவன் மிகவும் கெட்டிக்காரனாக இருக்க வேண்டும் இல்லையா என்றார் மகேந்திரன் கதவு வைத்தவனை காட்டிலும் மேலே வர்ணம் பூசியவன் மிகவும் கெட்டிக்காரன் பிரபு பட்ட பகலில் இவ்விடமெல்லாம் வந்து பார்த்தேன் கதவு ஒன்று இருப்பதாக தெரியவே இல்லை நல்லது சத்ருக்னா நாளைக்கு நான் வடதிசைக்கு பிரயாணப்படுகிறேன் பிரபு நானும் ஆயத்தமாய் இருக்கின்றேன் இல்லை நீ என்னுடன் வரவேண்டாம் மறு கட்டளை பிறக்கும் வரையில் இந்த நாகநந்தியை நீ தொடர வேண்டும் தொண்டை நாட்டை விட்டு அவர் போனால் அப்போதுதான் சோழ நாடு பாண்டிய நாடு சென்றால் பின்னோடு போக வேண்டும் யாரிடமாவது பிக்ஷு ஓலை ஏதாவது கொடுத்து அனுப்பினால் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியும் சுவாமி ஆனால் செங்காட்டங்குடி வாலிபனிடம் அவர் அனுப்புகிற ஓலை அதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் எந்த முகாந்திரத்தினாலும் ஏதாவது விசேஷம் செய்தி அரண்மனைக்கு திரும்பிய போது விகாரத்தை உடனே மூடி கோட்டை மதிலில் உள்ள துவாரத்தையும் அடைத்து விட வேண்டாமா என்று மாமல்லர் கேட்டார் கூடாது குழந்தாய் கூடாது அதற்கு காலம் வரும்போது செய்யலாம் இப்போது பகைவர்களின் சூழ்ச்சிகளை அறிவதற்கு அந்த இரகசிய கதவு நமக்கு உதவியாக இருக்கும் என்று சக்கரவர்த்தி மறுமொழி கூறினார் சக்கரவர்த்தி பிரயாணமான பிறகு காஞ்சி கோட்டைக்கு உள்ளே மாமல்லருக்கு போவது மிகவும் சிரமமான காரியமாய் இருந்தது ஆயனர் வீட்டில் புத்தர் சிலைக்கு பின்னால் புத்த பிக்ஷுவும் பரஞ்சோதியும் ஒளிந்திருந்ததை தந்தை மகேந்திரர் ஊகித்தறிந்தது மதில் சுவரில் இருந்த ரகசிய கதவை அவர் கண்டுபிடித்தது முதலிய காரணங்களினால் சக்கரவர்த்தியிடம் குமாரருக்கு ஏற்கனவே இருந்த மதிப்பு பன்மடங்கு அதிகமாயிற்று ஆகவே காஞ்சி கோட்டைக்கு வெளியே போகக்கூடாது என்ற தந்தையின் கட்டளையை மீறும் எண்ணமே அவருக்கு உதிக்கவில்லை ஆனால் ராஜ்யத்தில் பெரிய பெரிய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது மகத்தான யுத்தம் நெருங்கி வந்து கொண்டிருக்கும் போது கோட்டைக்குள்ளே ஒரு காரியமும் இன்றி அடைந்து கிடப்பது அவருக்கு பரம சங்கடத்தை அழித்தது கழுகுன்றத்தில் பல்லவ சைனியங்கள் திரண்டு கொண்டிருக்கின்றனவே அங்கே போய் படைகளை பார்க்கவாவது அனுமதி பெற்றிருக்கலாம் என்று மாமல்லர் ஏக்கமடைந்தார் அப்பால் மாமல்லபுரம் போகவும் அவரிடம் அனுமதி பெற்றிருந்தாள் ஆம் எத்தனையோ எண்ணங்களுக்கு இடையில் சிவகாமியை பற்றிய நினைவும் மாமல்லருக்கு அடிக்கடி தோன்றிக் கொண்டிருந்தது அவள் தீட்டிய தாமரைக்கும் மானுக்கும் மத்தியில் தாம் வரைந்திருந்த வேலை அவள் பார்த்தாளோ இல்லையோ பார்த்திருந்தால் அதன் பொருளை தெரிந்து கொண்டிருப்பாள் அதனால் திருப்தி அடைந்திருப்பாளா தந்தையிடம் நாம் வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கும் விஷயம் அவளுக்கு தெரியாதல்லவா ஆதலின் தன்னை பார்க்க வரவில்லையே என்று அவளுக்கு கோபமாகத்தான் இருக்கும் அவள் இங்கு வரலாம் அல்லவா ஆனால் அவள் எப்படி வருவாள் ஆயனருக்குத்தான் தந்தை அவ்வளவு கடுமையான கட்டளை இட்டிருக்கிறாரே வேலையை விட்டுவிட்டு அவர் வர முடியாதல்லவா இவ்விதம் குமார உள்ளம் பலவித சிந்தனைகளில் ஆழ்ந்திருந்தது செய்வதற்கு ஒன்றும் இல்லாதபடியால் அவருடைய மன வேதனை திருநாவுக்கரசு சுவாமிகள் காஞ்சிக்கு திரும்பி வந்து விட்டார் என்று அறிந்ததும் மாமல்லர் அவரை தரிசித்து விட்டு வரலாம் என்று எண்ணினார் சுவாமிகளிடம் தெரிவிக்கும்படி சக்கரவர்த்தி கூறியிருந்த செய்தி ஒன்று இருந்தது எனவே ஒரு நாள் மாலை ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயிலுக்கு அருகில் இருந்த நாவுக்கரசர் மடாலயத்திற்கு அவர் சென்றார் நாவுக்கரசர் குமார சக்கரவர்த்தியை அன்புடன் வரவேற்று தாம் சென்றிருந்த ஸ்தலங்களின் மகிமையை பற்றி கூறினார் சக்கரவர்த்தி வடநாடு சென்றிருப்பது பற்றியும் பல்லவ ராஜ்யத்தில் யுத்தம் வந்திருப்பதை பற்றியும் கேட்டு தெரிந்து கொண்டார் பின்னர் சுவாமிகள் கூறினார் மாமல்லரே சக்கரவர்த்தியிடம் ஒரு விஷயம் தெரிவித்துக் கொள்ள எண்ணியிருந்தேன் அவர் இல்லாதபடியால் தங்களிடம் சொல்லுகின்றேன் இந்த இடத்தில் இருந்து நமது மடத்தை அப்பாற்படுத்தி திருமேற்றழியில் அமைத்துக் கொள்ள விரும்புகின்றேன் இந்த ஏகாம்பரர் கோயில் நகருக்கு மத்தியிலே இருப்பதால் இங்கே அமைதி கிட்டுவதில்லை மேலும் இங்கே நம்முடைய சீடர்களுக்கும் பக்கத்தில் உள்ள ஸ்தானத்தில் வடமொழி பயிலும் மாணாக்கர்களுக்கும் ஓயாமல் வாக்குவாதமும் போட்டியும் நடந்து கொண்டிருக்கின்றன ஆரியம் தமிழ் இரண்டையும் அழித்த எம்பெருமான் ஒருவரே என்று எவ்வளவோ எடுத்து சொல்லியும் பயனில்லை இளங்காலை பருவம் அல்லவா அப்படித்தான் கொஞ்சம் முரட்டுத்தனம் இருக்கும் ஏகாம்பரநாதர் கோயிலில் கூட்டம் போட்டிருக்கும் காபாலிகர்களின் தொல்லையும் பொறுக்க முடியவில்லை அதனால் திருமேற்றழியில் எழுந்தருளி இருக்கும் இறைவன் சந்நிதிக்கு போய்விடலாம் என்று பார்க்கின்றேன் இவ்விடத்தை காட்டிலும் அங்கே அமைதியாய் இருக்கின்றது ஸ்ரத்தையுடன் கேட்டுக்கொண்டிருந்த குமார சக்கரவர்த்தி கூறினார் சுவாமி முன்னால் ஏகாம்பரர் கோவிலில் இருந்து இந்த காபாலிகர்களை எல்லாம் துரத்திவிட வேண்டும் என்று சொன்னேன் தாங்கள் வேண்டாம் என்றீர்கள் தங்கள் விருப்பத்தின்படி திருமேச்சழியில் மடத்தை அமைத்துக் கொள்வதில் எந்த ஆட்சேபமும் இல்லை ஆனால் சக்கரவர்த்தி தங்களிடம் தெரிவிக்கச் சொன்ன விஷயத்தை தெரிவிக்கின்றேன் பிறகு தங்கள் உசிதம் போல் செய்யலாம் யுத்தம் தொண்டை நாட்டுக்கே வந்துவிடலாம் என்றும் இந்த காஞ்சி நகரம் முற்றுகைக்கு உள்ளாகலாம் என்றும் பல்லவேந்திரர் கருதுகின்றார் யுத்தம் ஒருவிதமாக முடியும் வரையில் தாங்கள் சோழ நாட்டிலும் பாண்டிய நாட்டிலும் தீர்த்த யாத்திரை செல்வது நலம் என்ற அவருடைய அபிப்பிராயத்தை தங்களுக்கு தெரியப்படுத்த சொன்னார் அதுவரையில் நமது மடத்தை மூடி வைத்து விடுவது உசிதம் என்றும் சக்கரவர்த்தி கருதுகின்றார் இதை பற்றி யோசித்து தங்கள் சித்தம்போல் முடிவு செய்யலாம் நாவுக்கரசர் சிறிது நேரம் சிந்தனை செய்துவிட்டு சக்கரவர்த்தியின் யோசனை எனக்கும் சம்மதமாகத்தான் இருக்கின்றது ஆனால் முன்னமே தெரியாமல் போயிற்று திருமேற்றழியில் மடத்திருப்பணி ஆரம்பிப்பதற்காக ஆயனரை வரும்படி நான் சொல்லி அனுப்பி இருக்கிறேன் ஒரு விதத்தில் அதுவும் நல்லதுதான் நீண்ட யாத்திரை கிளம்புவதற்கு முன்னால் ஒரு தடவை பார்த்துவிட்டு போகலாம் என்றார் ஆயனர் வருகிறார் என்று கேட்டதும் மாமல்லரின் உள்ளத்தில் குதூகலம் உண்டாயிற்று ஆயனர் எப்போது வருவார் சுவாமி என்று ஆர்வத்துடன் கேட்டார் ஒருவேளை இன்று மாலையே வரக்கூடும் என்று நாகபரசர் பெருமான் கூறியதும் ஆயனர் வரும் வரையில் தாமும் அங்கே இருப்பது என்று மாமல்லர் தீர்மானித்துக் கொண்டார் சுவாமி திருச்செங்காட்டங்குடியில் இருந்து தங்களுக்கு ஓலை கொண்டு வந்த வாலிபனை நாகார்ஜுன பர்வதத்திற்கு அனுப்பி இருக்கிறாரே தெரியுமா என்று கேட்டார் அது என்ன எனக்கு ஒன்றும் தெரியாதே என்று சுவாமிகள் சொல்ல நரசிம்மர் பற்றி தாம் அறிந்த விஷயங்களை கூறினார் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே வாசற்புறம் இருந்து ஒரு சீடன் விரைவாக வந்து ஆயனர் வருகிறார் என்று அறிவிக்க எல்லோருடைய கண்களும் வாசற்புரம் நோக்கின நாவுக்கரசரை தரிசிக்க சிவகாமி ஆயனருடன் வந்தாளா